அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹர்ரம் மாதத்தின் 5 சிறப்புகள். 1. இஸ்லாமிய மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானது. அதில் ஒன்று இந்த முஹர்ரம் மாதமாகும். 2. முஹர்ரம் மாதம் Allah வின் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. 3. முஹர்ரம் மாதத்தில்தான் நமக்கு ஆஷுரா நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. நான்காவது, முஹர்ரம் பிறை 9 மற்றும் 10ஆம் நாளில் ஆஷுரா நோன்பு நோற்பவரின் முந்தைய ஓராண்டின் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. ஐந்தாவது, ரமலான் மாதத்தில் உள்ள நோன்புகளுக்கு பிறகு சிறந்த நோன்பு முஹர்ரம் மாதத்தின் நோன்பாகும். இந்த முஹர்ரம் மாதத்தின் ஆஷுரா நாளில் அதிகம் அதிகமாக Allah விடம் துவா செய்து அமல்களை அதிகப்படுத்தி பாவங்களை நீக்கி நன்மையை பெற்று பலனடைவோமாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்து இருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இதுபோன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.